খুব বাবা அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு ராகு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக்பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சுருவாங்க அந்த கிரகம் பண்ண தாமதித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது இந்த விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடணும்னு தெரில கேர்ஃபுல்லாக தாங்க போனேன் இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா ரொம்ப நம்பினாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்ட இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரில எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த ராகு கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் சனிப்பெயிற்சியை கண்டு பயப்படுறதை விட ராகு கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதை கேட்லார் போல இவ்வளோ அவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சுருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யம மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த கா காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுக்கிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழி போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பல பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கோம் பதிவினை முழுமையாக கேளுங்க தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த சாயாகிரகங்கள்னு சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரு ராசிகளுக்கு சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் மிதன ராசி மிதன லக்னத்திற்கான ராகக்கேது பயிற்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம் இந்த பயிற்சி இவங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் மிதன ராசி நிறைய வந்து தொழிலில் மாறுதல்கள்மா தொழிலில் ஒரு நிலையான ஒரு இடத்தை பிடிக்க முடியல ரொம்ப கஷ்டப்படுறோம் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் தேர்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கல தொழிலை வந்து ஒரு நிரந்தரமில்லாத தன்மை ஓடிக்கிட்டே இருக்குது தொழிலை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ வரக்கூடிய இந்த ராகு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அங்கீகாரத்தையும் தொழிலால் நல்ல வருமானத்தையும் தொழிலில் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி தரப்போகிறாரு வெளிநாட்டு வேலைக்காக காத்திருந்தேன் இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறேன் என்னுடைய தொ தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் பல டெவலப்மெண்ட்கள் பண்ணணும் இல்லை ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்குகிறேன் இன்னும் அதில் முதலீடு போட்டு விரிவு பண்ணலாமா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா இப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒன்பதில் இருக்கக்கூடிய பாக்கியராக பலவிதமான பாக்கியங்களை தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வந்து இதற்கு வீடு கொடுத்த சனி பத்தில் ரொம்ப அருமையாக ஜம்முன்னு அமர்ந்திருக்கிறார் பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் சனி அதுவும் குருவுடைய வீட்டில் இருந்து இது வரைக்கும் தொழிலில் வந்து எனக்கான ஒரு ப்ரமோஷன் இல்லை ஒரு வருமானம் வந்து ஒரு ஊதியத்தில் ஒரு மனநிறைவு இல்லைன்றவனுக்கெலாம் இப்போ மனநிறைவான ஒரு ஊதியம் கிடைக்கப்படும் பொருளாதார மேம்பாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல தொழிலுக்கான ஒரு அங்கீகாரம் தொழிலுக்கான ஒரு பேர்ப்புகள் இவரை விட்டால் அந்த வேலையை வேறு யாரும் செஞ்சுருக்க முடியாது அப்படின்னு ஒரு பாராட்டுதல்கள் ஒரு அங்கீகாரங்கள் ஒரு நல்ல நியமன பதவி ஒரு கௌரவம் ஒரு புகழ் இதெல்லாம் வந்து தரவிருக்குது உங்களுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தந்தை வழி உறவுகளுடன் நல்ல இணக்கம் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்படுவது தந்தையால் ஆதாயம் அனுகூலம் இது வரைக்கும் மனக்கசப்பிலாக இருந்ததுனால் அதெல்லாம் இப்போ வந்து பூர்த்தியாவது அவருடைய உடல்நிலை குறைபாடுகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களோட ஒரு இணக்கம் பெறுவது உங்களுக்கும் வந்து ஒரு சமுதாயத்தில் நல்ல ஒரு பேர்ப்புகள்லாம் கிடைக்கப்பெறுவது மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெளிநாட்டு கல்வி ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமில் இருந்து நீங்கள் என்னென்னலாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் கெரியர் வைஸாக உங்களுடைய குரோத் வைஸாக உங்களுடைய எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது உங்களை வந்து ஒரு அப்கிரேட் பண்ணிக்கிறது உங்களை வந்து நீங்க நிறைய வகையில் உங்களை வந்து வெளிப்படுத்திக்கிறது இது வரைக்கும் நீங்கள் வெளில திறமையாக இருந்தால் உங்கள் திறமைகள் வந்து வெளிப்படுத்துவது இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் தெரிய வரும் இது வரைக்கும் வந்து உங்களை பற்றி உங்கள் ஏரியாவில் யாருக்கு தெரியலைனா இப்போ உங்களுக்கு தெரிய வரும் சமுதாயத்துலேயும் உங்களுக்கான ஒரு நல்ல அடையாளம் உங்களுக்கான ஒரு சிறப்பாக வந்து ஒரு விசிட்டிங் கார்டு போட்டு நாலு பேர் மத்தியில் உங்களுக்கான ஒரு பேர் புகழ் கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பாக்கிய குருவாக வரும்பொழுது வயதானகரம் நிறைய தீர்த்த யாத்திரைகள் அதே போல் ஆண் மீக சம்மந்தப்பட்ட பயணங்கள் மேற்கொள்வது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் நீங்கள் முயற்சி செய்வீங்க வீட்டை விட்டு வெளியே கிளம்புனா உங்களுக்கான ஒரு உதவிக்கரம் கண்டிப்பாக வந்து நிற்கும் அதே போல் எந்த ஒரு பிரச்சனைக்கும் குழப்பத்திற்கும் ஒரு நல்ல தீர்வு விடியல் இந்த காலகட்டம் உண்டு மூனில் மறந்திருக்கக்கூடிய கேது உங்களுக்கு இன்டைரக்டாக யார் மூலியமாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு திருமணமா ஒரு படிப்பா ஒரு வேலை விஷயமா இல்லை பொருளாதாரமா இல்லை ஒரு வழக்கு வியாஜியங்களில் ஒரு பிரச்சனையா அப்படின்னு எந்த செயல்களை நீங்கள் மேற்கொள்கிறீங்களோ அந்த செயலுக்கான ஒருவருடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும் அவர் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லலாம் இப்படி நீண்ட கால ஆசைகள் உங்கள் நீண்ட கால எண்ணங்கள் உங்களுடைய ஒவ்வொரு செயலும் உங்களுடைய ஒவ்வொரு அடியும் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் விடாமுயற்சி இப்பொழுது விஸ்வரூப வெற்றியாக உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய நீங்கள் செஞ்ச முயற்சியும் வீண் போகாமல் உங்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் முழுமையான பாக்கியங்களாக வந்து உங்கள் கைகளில் பெறப்போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கும் இனம் மதம் மாறி திருமணம் பண்ணுறவங்களாம் இப்போ பெற்றோருடைய சம்மதமே வந்து முழுமையாக பெறும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் இப்போ வந்து அடுத்த படியான திருமணத்தை நோக்கி போவீங்க திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்குவது இது வரைக்கும் திருமணமே இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ திருமணம் கிடைப்பது ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு செய்வீங்க ஒரு உற்பத்தி சார்ந்த துறையில் இதில் வீட்டிலேருந்து இருந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ணுவீங்க உங்கள் தொழில் நீங்கள் வந்து ஒரு அவார்ட்லாம் பெறக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய லைன் லைட்டில் தெரியக்கூடியது இப்போ நீங்கள் ஒரு சமுதாய நோக்கோடு உங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் நீங்கள் உங்களுடைய கான்டெக்ட்ஸ் வந்து சிறப்பான உங்கள் நோக்கம் சிறப்பாக நாலு பேருக்கு உதணும் பொழுது உடைய கன்டென்ட்டு வந்து புதுமையாக இருக்கும் பொழுது உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக ஒரு அப்கிரேட் பண்ணி இருக்கும் பொழுது உங்களுக்கான ஒரு முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கும் உங்களை வந்து ஒரு வெளியில் உலகத்தில் காட்டிக்கொள்வதற்கும் இது வந்து ஒரு அருமையான தருணம் நீங்கள் அதை எப்படி வெளிப்படுத்திக்க போகிறீங்கிறது தான் அது உங்களுடைய திறமை வண்டி வாகனம் யோகம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டமாக உங்களுக்கு கிடைப்பது உங்களுக்காக ஒரு நியமனம் ஒரு கொள்கை கோட்பாடு ஒரு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் செய்ய போதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் லாபம் கிடைக்குதுன்னு தேவையில்லாத தார்மீகம் சாராமல் ஒழுக்க நெறி தவிரனிங்கன்னா அங்கே வந்து உங்கள் பாக்கியங்கள் கட்டுப்பட்டுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீதி நேர்மை நியாயத்தோடு நீங்கள் உழைத்து கர்மமே கண்ணாயினார் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி செய்யும் தொழிலே தெய்வம் இந்த தொழிலுக்கு எவ்வளோ மதிப்பு கொடுத்து பக்தி ஸ்ரத்தையாக நீங்கள் வந்து முயற்சி பண்றீங்களோ இந்த சாயாகிரகங்கள் உங்களை சரித்திரம் படைக்க வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு லைம்லைட்டில் தெரிய போகிறீங்க பூம் நான் சாதிக்கணும் நான் செய்யணும் எனக்குன்னு ஒரு விடிவு காலம் வராதா அப்படின்னு இயங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இது வந்து ஒரு நல் விடையலாக மாறி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மிக சிறப்பாக உயர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத்து தரப்பினருமே உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் லட்சியங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி உங்களுக்கு பாக்கியம் தன் குருவாக இவர் சீரும் சிறப்புமாக செயல்படவிருக்கிறார் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடும் பொழுது உங்களுக்கு நடக்க வேண்டிய பலன்கள் இன்னும் அதிகப்பொடியாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய இந்த பெண்கள் அதாவது ஆதரவற்ற பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் நிறை மாத அதாவது ஏழு மாதத்தில் இருக்கிற கர்ப்பிணி நிற மாத கர்ப்பிணிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது அதே போல் இந்த மாதிரி குழந்தை பிறப்புக்காக ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கான ஒரு வழி உதவிகளை செய்யும் செய்யும்பொழுது உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் காணப்படும் இது வரைக்குமே இல்லாத ஒரு புதிய தெளிவு ஒரு புதிய பொழிவு ஒரு சிறப்பான உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய அருமையான காலகட்டத்தை இந்த சாயா கிரகங்கள் உங்களுக்கு சகலவிதமான அஷ்டுவைஸ்வர்யங்களாக தரவிருக்குது இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்குது உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது இந்த சாயாகிரகங்கள் முதன்மையாக அவங்களுக்கு எதை தரப்போகிறாங்க ஒரு வெளிநாட்டு பயணம் ஒரு அங்கே ஒரு பிஆராக இல்லை ஒரு பொருளாதார முன்னேற்றமா இல்லை உங்களுக்கான ஒரு திருமணம் குழந்தை பாக்கியத்தையா இல்லை ஒரு வண்டி வாகன சுகத்தையா என்பதையெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மிதன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பொழுதும் யாரும் ஒரு அன்னதானம் போது உங்களுக்கு மதியம் டு ரெண்டு ஒரு ஃபுல் மீல்ஸோட நான் ஏற்கனவே நிறைய உங்களுக்கு அதுதான் சொல்லுவேன் ஒரு இனிப்பு ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி எலுமிச்சங்கா ஊர்காவோட மேலே ஒரு ரூபா வைத்து நீங்கள் வந்து ரூபான்றது அது உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பதினொன்று இருபத்தொன்னு ஐம்பத்தொன்னு தரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை பறக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான நேரமாக இந்த காலகட்டம் செயல்படவிருக்கிறது பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சிக்குரிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்கள் சுய ஜாதகத்துல இப்போ ராகு எங்கே வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு கேது சிம்மத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்களில் ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல் சனி தசா ராகு கேது புத்தி இல்லை சூரியனுடைய அந்தரமோ இல்லை சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அது நடந்து இந்த இடங்கள்லையும் ரக இருக்கும்போது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் உங்களுடைய அறிவுத்திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ ஒரு இன்ஸ்டாகிராமோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறீங்களோ நல்ல விஷயங்களை பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லௌகீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்கள் அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல் உங்கள் செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்கள் கடந்துடுங்க இந்த விஷயம் நான் பண்ணிவிட்டேன் இது நடந்தே ஆகணும்னு நீங்கள் பிடிச்சு வைக்கும்போது கேது உங்களுக்கு அது தராமல் போயிடும் அப்போ கேது சொல்கிறது என்னான்னா உங்களுடைய உழைப்பை சிறப்பாக தீவிரமாக எதையும் எதிர்பார்க்காமல் போட்டு நீங்கள் கிடக்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தரேன் அப்படின்னு சொல்லுது அப்போ ஐந்தாம் பாவம் உங்களுக்கு சிறப்பாக அதை பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பாக திறம்பட உங்கள் மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் கா பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் எண்ணம் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடித்த கட்ட நகர்வுக்கு நேர் ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ளே உங்களை ஃபிக்ஸ் பண்ணி சிறப்பாக பொழுது பதினொன்று என்ற இருக்கிற ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையும் ஒரு நல்ல லைட்லேயும் உங்களுக்கு தெரிவிக்க தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆட்கள் தான் படிக்கணும் படிக்கும்போது மனச்சஞ்சலங்கள் இருக்காது நவகிரகங்களால் தந்த எந்த தொந்தரவும் இருக்காது நவகிரகங்கள் நமக்கு நன்மை நன்மையாகிடும் எந்தவித தசாபுத்தியை இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் ராககேதை நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலாக இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராகக்கேது டிரான்சிட்லே உட்கார்ந்துருக்கிற இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்பொழுது மிக சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு சுக்கரதசை நடக்குது ஒரு குரு நடக்குது ஒரு புதன் தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை உயிர்ஸ்தானமாக இருக்குதுன்னும்பொழுது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றாமல்லாம் ஆயுள்யம் மிருகசீரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராக கேதுக்கள் இப்ப முழுமையான பழனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மனை எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்க ரொம்ப ஒன்று வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயுள்யத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக இந்த வாழ்வியல் செயல்பாடு இது பரிகாரம் இல்லை பரிகாரம் பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்கள் தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தரமான செல்வ வளமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அதை கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்திலேயே கேது சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுணும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும்போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்போ நீ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்கள் மன ஈர்க்கமும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மனநிறைவும் சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டோம் உங்கள் கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள்லாம் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் பயன்பாடுகளை நீங்கள் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்கள் நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க அன்றும் இந்த விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சவரணக்ஷ்மி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுவர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்